குடலால ஆள் அப்படி உறிஞ்சு பாட்டு முதலாவது போற உறுப்பு ஈர சரியானே வாயால் சாப்பிட்றது ஒரு நெக்டோஸோட ஆக சரியானே அல்லது ஒரு கெமிக்கல் போட்ட கலர் போட்ட என்ன புட்டிங் விட்டு சாப்பிட்றீங்க மஞ்சள் சிவப்பு பச்சை கலர் கலர் முட்டாசி என்ன தானே கெமிக்கல் போட்டது என்ன அந்த கலரு கலரு அந்த சென்ஸ் எல்லாம் டேஸ்ட்டுக்கு போடுற சாயங்கள் எல்லாம் டேஸ்ட் தான் நமக்கு தேவை ரைட் இதெல்லாம் அடித்தா முதலாவது போற உறுப்பு வந்து ஈர சரியானே ஏன் ஈரலுக்கு போகுதுன்னா ஈரல்ற வேலை நாம இருக்கிற நஞ்சுகளை வந்து நஞ்சில்லாமா ஆக்கி சரி ஈரல்ல நஞ்சில்லாம ஆக்குற நஞ்சகத்துல வேலை நஞ்சகத்து நஞ்சில்லாம ஆக்கித்தான் நம்ம உடம்புக்கு அதை கொடுக்கும் அப்ப எப்படி தயாரிப்பு உடம்பு அதை படிச்சுக்கான சரி என்ன நஞ்சில்லாம ஆக்கி போட்டு நஞ்சில்லாத தான் மர ரத்தத்துல போய் நம்ம கைகால் உடம்புக்கு தேவையான சக்தியா போகும் சரியா இப்ப நாங்க பழைய காலத்துக்கு போய காலத்துக்கு கடையில பாக்குற டைம்ல பழைய காலத்துல இருந்து ஈரல் பழுதா எல்லாம் பரிசாரிக்கல ஈரல் மாத்தி விட எல்லாம் செய்யல இப்ப வந்து ஈரல் மாத்துறாங்க ஈரல் பழுதாயம் அந்நேரத்தில் நம்ம ஈரல் பழுதாண்ட படிப்போம் சாராயம் குடிச்சாக்கள் மதுபானம் குடிச்சாக்கிறது தான் பௌரவிங்கிற அவரை ஈரல் வந்து தான் படிப்போம் இப்ப மதுமானம் எல்லாம் தேவையில்லை நம்ம எடுக்கிற எல்லாம் நஞ்சு தான் எல்லாம் கெமிக்கல் போட்டு சாமான் அப்ப அவ்வளவு சாமான் நஞ்சு எங்க போகுது ஈரலுக்கு போகுது சரியானே இப்ப நம்ம மரக்கறிகள் அடிச்ச மரக்கறி என்ன இப்ப அங்க நூலா இருந்து வார மரக்கறி எல்லாம் என்ன எல்லாம் நுகரேலியா இருந்து எத்தனை நாளை போற வேறு வந்து உப்பா உடைச்சா கரட்டு மாதிரி தான் இருக்கு உப்பா முடிச்ச பூஞ்சி மாதிரி எப்படி இருக்கு அதுக்கெல்லாம் மருந்து இருக்கு அப்படியே ஆஞ்சி அங்க ஒரு பெரிய ஒரு பக்குல போட்டு அதுக்குரிய எல்லாம் போட்டு ஊற வைக்கிறேன் ஊற வச்சா அப்படியே கல்லு போற எரிக்கும் புறச்ச மாதிரி இருக்கும் அவ்வளவு தனி நஞ்சு இதை போட்டு தாராங்க என்ன நாம இதை செய்யறோம் அந்த முன்னு பழகி இருக்குமா தான் இந்த காலதீவு பக்கத்துல காஞ்சி போய் கிடக்கும் எது கீரை வாங்க ஆள் இல்ல பயத்தங்க அப்படிச்சது வாங்க ஆள் இல்ல அவரைக்கா இருக்கும் வாங்க ஆள் நாட்டு மரக்கறி வாங்குறதுக்கு ஆகல் இது ஏன்னா அது வந்து கலர்ஃபுல்லா இருக்காது பார்வைக்கு கலசா தெரிய மாட்டா ஆனா அந்த ரோட் சைட்ல அந்த ரோஸ் ஆஹ் கரட் எல்லாம் புதுசு புதுசா அப்படி அப்படி இருக்கும் என்ன அப்ப அதெல்லாம் பார்க்க நாம என்ன செய்வது மரக்கறிண்டா நம்ம சலைக்குள்ளேருந்தே வருது அதுதான் மரக்கறி கரட் போஞ்சி உருளைக்கிழங்கு பீட்ரூட் ஆ மஞ்ச பச்சை போஞ்சி இதான் இதான் மரக்கறி நம்ம வாங்குறது மாறி மாறியா தான் என்ன சமைக்கிறது சே குயிக்க நம்ம இல்ல அது காரணம் நாம எப்ப மாற்றப்பட்டோமோ அப்ப இருந்து இந்த நோய்க்குரிய சாப்பாடு எல்லாம் திங்க துவைக்கலாம் நோய் அற்ற உணவு எல்லாம் வந்து ஆரோக்கியமான உணவு எல்லாம் டைம் எடுக்கும் சமைக்கிறதுக்கு கந்தப்பாக டைம் எடுக்கும் அறுக்க டைம் எடுக்கும் என்ன நெத்தலி மீன் சாலை மீன் ஆஹ் சின்ன சின்ன மீன் எல்லாம் என்ன ஆகுறதுக்கும் கனாடு அறுக்கிறதுக்கு கண்ணாடு திங்குறதுக்கும் எரியா துங்கையும் உபயோகிக்கிற பிள்ளைகளுக்கு முழு கந்த பார்க்க தெரியா போய்க்கிற பிள்ளைகளை நம்ம வளர்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னா இந்த முழு கந்த பார்க்க தெரியா அப்ப முள்ளு கந்த பாக்க தெரியாத புள்ள போய் ஒரு சேஜனாய் ஆகி ஒப்ரேஷன் பண்ணலாமா அந்த கையெல்லாம் அந்த கந்த பாத்து கை அந்த ஸ்கில்ன்னு சொல்ற கையில வேலையெல்லாம் பழகணும் பொறுமை முள்ளு கந்த பார்க்காத பிள்ளை பொறுமை வருமா தெரியாது போட்டு ஓடணும் அதுக்கு என்ன தேவை கோழி இறைச்சி முட்டை துண்டு மீன் அடிமா அந்த துண்டு முள்ளு பார்த்து குடுக்கணும் பிள்ளை இருபது வயசு பிள்ளைங்க வந்து அப்படித்தான் வந்துருக்கு விட்டு வேலை அப்ப இப்படி நாங்க வந்து இந்த ஆரோக்கியமான உணவுகள் மருந்து அடிக்காத கெமிக்கல் இல்லாத உணவுகளை விட்டு நாங்க அதிகமா என்ன செஞ்சிட்டோம்டா இது எடுத்துட்டோம் சரி இப்ப வீட்டை உறைஞ்சா புளிஞ்சி தேசிக்காய் புளிஞ்சி லெமனை புளிஞ்சா குடிக்கிறதுக்கு அந்த கலர்ல அப்படி தெரிவி அதை ஆறு குடிக்கிற வீட்டுக்கு கிளம்பி தான் குடிக்கிறது அவரு அவருக்கு என்ன தேவை ஸ்பைட் கொக்கோ கோலா பெண்டா போட்டலோ அதுல ஒரு பாத்தல் வேணும் அதை சாப்பிடறேன்டா வீட்டை இப்படியே இந்த பிள்ளைகளுக்கு நாம நஞ்சை பாத்த இதை நினைங்க நஞ்சு இந்த கலருண்டா நஞ்சு கலரிங்க கண்டாலே வறுக்கும் சரி கலரை கண்டா பொறுக்கணும் அத தனி நஞ்சு சரியானே சிவப்பு கலர் முட்டாசி ஐஸ்கிரீம் அந்த கேக்கு மேலே கொண்டு மாதிரி அந்த சிவப்பு பச்சை அப்படி ஊத்தி தருவாரு எழுதிய எல்லாம் கலர் அளவு ஓட்டுவோம் ஆளவும் தனி நஞ்சு சரியானு அப்படி நாங்க என்ன செய்யறோம்டா அந்த நஞ்சு உள்ள உணவுகளை வந்து நாங்க எடுக்கிறதால அந்த நஞ்சுகள் எங்க போகுதுன்னு சொன்னா முதலாவது போற உறுப்பு ஈரல் அப்ப ஈரலுக்குள்ள போயிடுச்சுன்னு சொன்னா ஈரல்ல அந்த பாதிப்புகள் ஏற்படுது சரியான ஈரல்ல பாதிப்பு ஏற்பட்டா நஞ்சகற்றல் தொழிற்பாட ஈரல் உற்றும் இப்ப நீங்க பையனால் கொண்டு போறீங்க சரியானே கருப்பு குளிர்சையண்டு சீனி குளிர்சைய போறீங்க விளையாட்டி கூடி பாரசவாதம் வந்துடும் கொலஸ்ட்ரால் கூடி ஹார்ட் அட்டாக் வந்துடும் சீனி கூடி இது நஞ்சு ஓடு அதை போடாமட்டா அதோட பெரிய பிரச்சனை வரும் அதால நாங்க வந்து அந்த மருந்துகள் வந்து நம்மளுக்கு நஞ்சாக அமைதிக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா தேவைக்கு இல்லாத நஞ்சுகளை நாம சாப்பிட்டு ஈரலை பருவாக்கிறப்படா அது நஞ்சில் வரும் ஈரல் வந்து கொஞ்சம் நல்ல ஆரோக்கியமா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க பெரோடுல போட்டாலும் உங்களுக்கு பாதிப்பு வராது உடம்பு அது நஞ்சா நஞ்சு இல்லாம ஆக்கி நம்மளுக்கு பாதிப்பு இல்லாத வடிவத்துக்கு வேலை செய்யும் சீனி குடிசைய போறீங்க பிரஷ குலுசையை போறீங்க ஈரல்ல போய் அந்த குலுசையை வந்து நஞ்சு இல்லாத வடிவத்துக்கு ஈரல் மாத்தும் அப்ப அந்த குலுசையால் நம்மளுக்கு பாதிப்பு வராது ஈரல் ஒழுங்கா இயங்கினா சரியா தான் நாங்க அநியாயமா நஞ்சுகள்ல கலந்த உணவுகள் இந்த கலர் மெயினா கலரிங் போட்ட உணவு டேஸ்டுக்கு போடுற சாமான்கள் மருந்து அடிச்சனு சொல்லி தெரிஞ்ச உணவுகள் சரியா அதுக்கான நாங்க இயன்ற அளவு தடுக்கணும் சிலதுகள் ஒன்றும் செய்யல என்ன சிலதுகள் வாங்க தம்பரும் அது இருந்தா போல ஒரு நாள் தருவாய் இல்ல அப்ப அடிக்கடி சாப்பிடுற உணவு எல்லாம் நஞ்சு உள்ள உணவுகளை குறைக்கணும் கடல் மீன் இருக்குதானே கடல் மீன் நஞ்சு இல்ல சரியானே கடல் நஞ்சாகாது அது பெரிய அளவு அப்ப கடல் மீன் ஆரோக்கியமானது என்ன கோழி அது மருந்தடிச்சு தம்பருது என்ன பெரிய வளர்க்கறதுக்கு எல்லாம் ஊசி குளிசி எல்லாம் கொடுக்காங்க அப்ப நாம செலக்ட் பண்ணணும் ஆடு மாடு அது மருந்தடிச்சு வளர்க்கறது இல்ல நம்ம சும்மா மேஞ்சு அதெல்லாம் மருந்து இல்லை அந்த நஞ்சுகள் கலக்காது அப்ப மனுஷன் கையழிச்சு தயாரிக்கிற உணவுகள் அதுங்கிறது எப்படியும் செயற்கையான மருந்துகள் வருது அப்ப நாம செலக்ட் பண்ண கூட ஆரோக்கிய தேடி வாங்கணும் இப்ப கடல் மீன்களை வாங்கணும் என்ன மாட்டை அரைச்சு ஆட்டை அரைச்சு சாப்பிடலாம் கோழியை நாம கோழி வளர்த்து சாப்பிடுறது வருவாயில்ல நீங்க ஏலாம போனா பெரிய ஒரு சாப்பாடு வந்து கொடுக்கணும்னா அந்த அன்னைக்கு ஒண்ணும் செய்யலாம் எங்க நாட்டு கோழி இருக்கிற ஆஹ் அப்ப அந்த அன்னைக்கு நாம ஒரு சிறந்த என்னது இருந்தா போல ஒரு நாள் சாப்பிடுறது எல்லாம் பெரிய பாதிப்பிடங்களுக்கு ஏற்படுத்தாரு நான் சொல்றேன்டா அடிக்கடி அந்த கலரிங் போட்டு கெமிக்கல் போட்ட உணவுகளை நாங்க கட்டாயம் தவிந்து கொள்ளணும் அப்படி தவித்து கொண்டீங்கன்னா உங்களை ஈரலை பாதுகாக்கலாம் சரியானே அப்ப ஈரல் பாதுகாக்கப்பட்டா முழு உரமும் பாதுகாக்கப்படும் ஈரல் பழுதடைஞ்சா சின்ன ஒரு பெனடோல் எடுத்தாலும் உடம்புல பாதிப்பிடாது சின்ன ஒரு டெப்லெட்டை போட்டாலும் பாதிப்பிடலாம் ஏன்னா ஈரல் நஞ்சாக விட்டுவிடும் அப்ப இனி நீங்க எடுக்கிற சாப்பாடுகள்ல இருக்கிற நஞ்சு டிரெக்டா போய் உங்களோட கண்ணை பாதிக்கும் டிரெக்டா போய் உடல் உறுப்புகளை பாதிக்கும் சரியானே அப்ப அதனால நாங்க எங்களோட ஈரலை பாதுகாக்கிறதுக்கு இப்படியான உணவுகளை நீங்க தவிந்து கொடுங்க வீட்டுகளில் வந்து இயற்கையான பானங்களை புள்ளைகள் கலந்து கொடுத்து பழகுங்க என்ன மோட்டை மேல வாங்கி அடிச்சு கொடுக்குறது என்ன தோடம்பழம் பாருங்க இந்த இதெல்லாம் வாங்க ஆள் இல்லையே புளித்தோடையெல்லாம் அப்படி கிடையாது எதை வாங்குறோம் இந்த ஆரேஞ்ச் மஞ்சள் கலர் கொட்டி பொட்டியா வரும் அதை பாஞ்சு விழுந்து வாங்குறோம் என்ன அப்பள வாங்குறோம் பொய்யாக்கா வாங்க ஆள் இல்ல மாம்பழம் வாங்க ஆள் இல்ல தான் வாங்குற ஆப்பிள் கிரேப்ஸ் என்ன ஓரேஞ்ச் அது வேறு தான் தேடி வாங்குறேன் அப்ப நாட்டு பழங்கள் தேடி பார்த்து பலாப்பழம் மருந்து அடிச்சு வராது பெரும்பாலும் என்ன பிலாப்பழம் எல்லாம் வந்து அரு மருந்து அடிச்சு காய வைக்கிற இல்லையே இப்படி நீங்க செலக்ட் பண்ணி எடுங்க சில பழங்களை எடுத்து அதை விட சாப்பிட பழகுங்க பழங்கள் சாப்பிடக்கூட அதே மாதிரி இந்த ட்ரிங்க்ஸ்கள் கலக்கிறதுக்கு எல்லாம் இந்த சோடா வகையை விடணும் நீங்க மொத்தமா கடன் டேஞ்சரஸ் ஆகும் பிள்ளையே இருக்கும் அதை சின்ன வயசுல இருந்தே பழக்க முடியுங்கன்னா லேசி பழகிச்சுனா கடுங்க நாட் வெள்ளிக்கிழமை ஆனா ஃபுட் சிட்டிக்குள்ள போங்க மத்தியானம் சரியா தொழுவ முடிய ஃபுட் சிட்டி போங்க போனா அங்க வா வருவாங்க ஒரு டீம் ஒன்று வரும் வந்து போத்தல் போத்தல பெப்சி பெரிய பாட்டில் உண்டு அல்லது கொக்கோ கோலா பாட்டில் உண்டு இது எல்லாம் தூக்கப்படும் என்ன சாப்பிட்டு கூட குடிக்கணும் அதை குடிச்சா தானே அவருக்கு வந்து அந்த சமீபாடு அடையும் எதிரே இருக்குறது வெளியே வருது வரல வரலானு பிரியாணியை சாப்பிட்டு போட்டு அந்த சோடாவை குடிச்சு அதுல இருக்கிற காபி ஒட் சைட் வருது அப்ப அவர் நினைக்காரு என்னன்னா எனக்கு எல்லாம் போய் எல்லாம் சாப்பாடு சமைச்சிட்டு இருந்து உடனே சமைக்க அது அது ரெண்டு மூணு அவருக்கு அரைச்சி தான் சமிபாடு அடையும் அப்ப அதனால நாங்க இந்த பழக்கத்தை நான் போடணும் விட்டுட்டு எங்கட இந்த பெட்டனுக்கு செலக்ட் பண்ணி வாங்குங்க நாட்டு மரக்கறி வாங்குங்க நன்மை கிடைக்கும் இந்த நாட்டு மரக்கறி வந்து விற்கிற மனித மாறிக்கிட்ட நீங்கள் நன்மை காசை கொஞ்சம் கூட கொடுக்கலாம் நூறுரூவா தான் காட்டினா அது இரநூறுவா கொடுத்து வாங்க துவாச்சை வாங்க கரட்டையும் போ பீட்ரூட்டையும் போஞ்சையும் வாங்குறது விட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் இலக்கரியில் வச்சிருக்காங்க என்ன அந்த அவரை ஒரு சாதி அவரை இல்லாம இருக்கு வால அவரை மற்றவரு அவரை இல்லாம இருக்கு அதெல்லாம் கடும் சாமான் பெண்களை பொறுத்தவரையில் கிளவியாகாம தான் அடுக்கிற சாமான் அவரு சரியான அவரை வகை தானே அவரை வக வகை கூட இளமைய வச்சுக்கொள்ளும் அதுல இயற்கையான ஒரு ஹோமோன்றிக்கு ஈஸ்கஜன்ங்கிற ஹோமோன்றிக்கு அது பெண்கள தோல் சுருங்காமல் அழகா வச்சிக்கிற சாமான்தான் அவரை குடும்ப தாவரத்துல இருக்கு அவரை வகை அப்ப அதுகளை வந்து அதிகமா வாங்கி சாப்பிடுங்க அவரை வகை கீரை வகையெல்லாம் ஏன்னா கீரை கட்டெல்லாம் நூத்தி ஐம்பது ரூபாய் எவ்வளவு லாபம் ஒரு கட்ட கீரைக்கறி ஆக்குங்களேன் ரெண்டு கட்டை வாங்கி ஆக்குங்க ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு கோப்ப கறியை கொடுங்க சாப்பிடறதுக்கு இந்த மலைச்சிக்கல் வராது இப்ப இந்த வயசான ஆக்கடுக்குலாம் மலைச்சிக்கல் எல்லாருக்கும் மலைச்சிக்கல் ஏன்னா உணவுல வந்து இல கறி நாறு தும்பு உள்ள உணவுகள் வந்து உணவு இல்லை எல்லாருக்கும் மலைச்சிக்க உடல கிளிய பண்றது நஞ்சு குடல்ல நாள்பட்ட உணவு மலம் இருந்தா உடல் புத்து நோய்கள் வருது முறையிலமான கழிச்சுனா குடிக்கிற பானங்கள் சாப்பிட்ற உணவுகள் எல்லாத்திலையும் நீங்க இந்த ஆரோக்கியமானதுகளை நஞ்சில்லாததுகளை கெமிக்கல் போடாததுகளை தேடிவாங்க இயலாம போன ஒரு நாள் பிரச்சனை இல்லை நான் சொல்றது ஏழு மாணவர்கள் கண்ணுக்கு கிரிக்க போல அதை விட்டு போட்டு நஞ்சு உள்ளதை வாங்கி சாப்பிட வேணாம் கேட்டு விடைபெறுந்தேன் நன்றி ஸ்லாம் வலைக்கம் வரமதி